Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்டம் என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள்லாம் இன்னைக்கு எப்படி அமைகின்ற ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு உண்டான பொதுவான பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 5ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறாருங்க. 11ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கையும், 10ஆம் இடத்துல சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி நண்பர்கள் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க நண்பர்களே. இன்றைய தினம் அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். என்னென்ன சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இன்னைக்கு உங்களுக்கு வரலாங்க. ஸோ அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது குடல் இறக்கம் அல்லது சிறுநீரக கோளாறு அல்லது ஏதாவது அஜீரண கோளாறு போன்றவற்றெல்லாம் வரும்போது நீங்கள் ஆரம்ப நிலையிலேயே அதை கவனித்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. சின்ன சின்ன குறைபாடுகள் ஏற்படும் போது அதை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு அந்த குறைபாடுகள் ஏற்படாமல் கூட போகலாம். அதனால பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. அற்புதமான ஒரு நாளுங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உடல் ஆரோக்கியத்துல நீங்க சிறப்பாக உங்களது கவனத்தை நீங்க செலுத்தும் போது அதிகமான நன்மைகளை பெற முடியும். உங்க வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அது குறித்த ஏற்பாடுகள், முயற்சிகள் எல்லாமே இப்போது நீங்க தாராளமாக செய்யலாங்க. உங்களது சுபகாரிய பேச்சுவார்த்தைகளுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இன்னைக்கு கிடைக்கிறதுனால மற்ற நாள் கிடைக்கலைங்கிற ஒரு அர்த்தத்துல நீங்க இருக்கும்போது இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கும்போது அதிகமான வெற்றிகளை பெற முடியும். அதனால இன்னைக்கு கூட ட்ரை பண்ணி பாருங்க. சக்சஸ்ஃபுல்லான ஒரு நாளாக நீங்க கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்க வீட்டு பெரியோர்களின் ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. அது உங்களுக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான சில விஷயங்களை சக்சஸாக மாற்றுவதற்கு உறுதுணையாக இருக்கும். அதனால பெரியோர்கள் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். நீங்கள் துணிந்து சில முடிவுகள் எடுப்பீங்க. அந்த துணிந்து எடுக்கக்கூடிய அந்த முடிவுகள் காரணமாக சில வெற்றிகளும் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். எனவே இன்னைக்கு நீங்க தைரியத்தோடு செயல்படலாம். அதில் உங்களுக்கு எந்த தயக்கமும் காட்ட தேவையில்லை. உங்க வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. சின்ன கடையா இருக்கக்கூடிய கடையை பெருசா மாத்துறது அல்லது புதுசா பிரான்ச் ஆரம்பிக்கிறது போன்ற அபிவிருத்தி வேலைகள் எல்லாமே இப்பொழுது உங்க வியாபாரத்துல நீங்க செய்யலாம். அதனால உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துறதுனால உத்தியோகத்திலும் இன்னைக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழல் ஏற்படுங்க. அலுவலக பணிகள் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைதுங்க. ஏன்னா அவங்க மறைந்திருக்கக்கூடிய திறமைகள் முதற்கொண்டு எல்லாமே இன்னைக்கு வெளிப்படும். அதன் மூலமாக நல்ல பாராட்டும், நல்ல புகழும், நல்ல ஒரு முன்னேற்றமும் கண்டிப்பாக கிடைக்குங்க.
பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக புதிய அனுபவங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மனதளவில் ஆன்மீகம் தொடர்பான சிந்தனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. சில மகான்களை போயிட்டு நீங்க தரிசனிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கு உங்க சூழ்நிலை எல்லாமே சூப்பராக இருக்கிறதுனால சொந்த பந்தங்கள் மத்தியிலும் சரி, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் சரி, உங்க சுற்று வட்டாரத்துல நீங்க கெத்து காட்ட முடியும். நல்ல மதிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். நீங்கள் எழுதக்கூடிய மேக்சிமம் எல்லா பரீட்சைகளிலும் நீங்க வந்து தேர்ச்சியில் பெறக்கூடிய ஒரு டெஸ்டிங் எல்லாமே நீங்க பாஸ் ஆகக்கூடிய நல்ல நாள்கள். கல்வியில் அந்த அளவுக்கு நல்ல சிறப்பான முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. இந்த மகிழ்ச்சியான ஒரு நாள். சிறப்பாக உங்களது பணிகளை செய்து முடிப்பீங்க. எல்லா வித நன்மைகளும் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக காத்திருக்குங்க. ஆனால் வண்டி வாகனங்களை போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனம் பாருங்க. ஏன்னா குறிப்பாக இந்த பெண்டு, ரோடு பெண்டு ஆகுது இல்லையா, வளைவு, அதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக வண்டி ஓட்ட வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா சில பேர் வந்து கவனக்குறைவாக வரும்போது உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். நீங்கள் கரெக்டாக தான் இருப்பீங்க, ஆனால் மற்றவங்களை நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது இல்லையா? அதனால கொஞ்சம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஸ்பீடில் போகிறது நல்லதுங்க. ஸ்லோ பண்ணி போங்க. அந்த டேர்னிங்லாம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி போகிறது நல்லது. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சில பேர் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயாராக இருப்பாங்க. அதனால நீங்கள் அவங்களை பயன்படுத்திக்கிறது நல்லது. அதன் மூலமாக சில பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஏன்னா பண பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் போது மனசுல ஒரு நிம்மதி பெறுவீங்க. யதார்த்தமா இன்னைக்கு இருக்கணும் நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க அப்படின்னா அதுல யதார்த்தமாக இருந்து பிராக்டிகலாக யோசிக்கிறது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக பிரச்சனைகளை நீங்க சால்வ் பண்ணிக்க முடியுங்க. இந்த தினம் நீங்க யார்கிட்டலாம் வந்து உதவி செய்யறாங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாதிரி உதவி செய்யக்கூடிய நண்பர்களிடம் பெரிய அளவில் நீங்க எதிர்பார்க்க கூடாதுங்க. அவரால் முடிஞ்சதுதான் அவர் செய்வாருங்க, புரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கலன்னு நீங்க வருத்தப்படக்கூடாது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது காதல் வாழ்க்கை இன்னைக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லைங்க. உங்க காதலரை நீங்கள் மறக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். அல்ல அந்த மாதிரி யோசனைகள் கூட இன்னைக்கு உங்க மனசுல இருக்கலாங்க. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக இருந்து இன்றைய தினத்தை வந்து பராமரிக்க வேண்டியது அவசியங்க. காதல் வாழ்க்கையில சில உறவு முறிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் உங்க அலுவலக பணிகளில் உங்க வேலைகள் எல்லாமே முழுசா முடிஞ்சிருச்சான்ட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்க செக் பண்ணிட்டு தான் நீங்க சப்மிட் பண்ணுங்க. ஸோ உங்க பணிகள் வந்து நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நிதானித்து சிந்தித்து உங்களது பணிகள் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டேங்கிறதுல நீங்க அழுத்தம் திருத்தமாக எல்லா வகையிலும் நீங்க செக் பண்ணிக்கிறது நல்லது. அதன் மூலமாக இன்றைய நாள் அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. நாளுடைய ஆரம்பம் கொஞ்சம் உங்களுக்கு டல்லா கொஞ்சம் டயர்டா இருந்தாலும் நாள் போக போக உங்களுக்கு நல்ல முடிவுகள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும் போது நல்ல உற்சாகமான ஒரு நாளாக அமையும். எனவே அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கான ஓய்வு நேரம் கண்டிப்பா இன்னைக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் நெருக்கமான சில நண்பர்களை சந்திப்பீங்க. அந்த ஓய்வு நேரத்தை உங்க நண்பர்களை சந்திப்பீங்க, நீங்க சந்திக்கிறதுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். அது உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்களாக அமையும். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை சில இன்ப அதிர்ச்சி கொடுப்பாருங்க. அதனால நீங்க சந்தோஷமாக குஷியாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இருந்தாலும் இல்லற வாழ்க்கையில நீங்க தகாத சில தேவையில்லாத முடிவுகளை இன்னைக்கு எடுக்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியங்க. இன்னைக்கு சந்தோஷம் அதிகமாக இருந்தாலும் அதையும் ஒரு கண்ட்ரோலா வச்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். மகிழ்ச்சியான ஒரு நாள்கள். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கிறது.
இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான வகையில் சுபகாரியங்கள் எல்லாம் கை கொடுங்கிறதுனால தயங்காம சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடத்துங்க. இன்னைக்கு சுபமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ரெட் கலர் ஒன்று, மெரூன் கலர் ஒன்று. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 1, ஒன்றாம் நம்பர் அதிர்ஷ்டம் எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்க வீட்டில் ஏதாவது கல்யாணம், காதுகுத்து, திருமணம் போன்ற முயற்சிகள் நீங்கள் நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உண்மையிலேயே அதுக்கான நல்ல ஒரு ஆலோசனைகள் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். மேலும் அது தொடர்பாக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக ஈடக்கூடியதாக இருக்குங்க. அதனால சுபமங்கள நாள் இன்றைய தினம், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கும் இன்னைக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு உத்தியோகத்துல கிடைக்குங்க. ஏன்னா உங்க திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிட்டு நீங்க மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் இப்ப கண்டிப்பாக பெற முடியும். உங்களது ஐடியாக்கள், புதிய புதிய ஐடியாக்கள் மனதில் அதிகரிக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. ஸோ சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நல்ல நாள், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைந்த நாளுங்க. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க சுற்று வட்டாரத்துல நல்ல மதிப்பான கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு அமையும் நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வியில் அதிகமான வெற்றிகள், நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எந்த தேர்வாக இருந்தாலும் சிறப்பாக நீங்க இந்த இதில் பங்கேற்க முடியும். அதனால கல்வியில கொஞ்சம் கூடுதல் ஆர்வம் செலுத்துங்க. இந்த தினம் சில மகான்களை போய் தரிசனம் செய்வீங்க. அதன் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.